ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம அன்னபூர்ணி எப்படியாவது பாடுபட்டாச்சும் நம்ம விஜையும் சரி நம்ம ஹீரோயினும் சேர்த்து வச்சிடணும். அது மட்டும் இல்லாமல் விஜய் கோவத்தை தணிக்கணும்னு அவங்க பல விஷயம் பண்ணுறாங்க. ஆனால் என்னவோ நம்ம ஹீரோயினுக்கு தான் அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சி நம்ம அன்னபூர்ணி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் தாண்டி அன்னபூர்ணி ஃபஸ்ட் நைட்டுக்கு அமுச்சு விட்டாங்க. உள்ளே ஏற்கனவே சூடாக இருக்கிற விஜய் நம்ம ஹீரோயினை போட்டு பொறிச்சு எடுத்துட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். என்ன நீ மல்லிப்பூ இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் நான் உடனே இதாயிருவேன்னு நினச்சிட்டு இருக்கியா, ஆண்கள் என்ன இதுன்னு நினச்சிட்டு இருக்கியா, அவங்களுக்கும் ஒரு மனசு இருக்குன்னு போட்டு தாளி தாளின்னு தாளிக்கிறாரு. நம்ம ஹீரோயினை பேசுறதுக்கான வாய்ப்பே விடலை அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாரு. அந்த அளவுக்கு நம்ம ஹீரோயின் மேலே கொலகானில் இருக்கார் மனுஷன். அன்னபூர்ணி நீங்கள் பாட்டுக்கு அமுச்சு விட்றீங்க, உள்ளே போய் ஃபேஸ் பண்ணுறவனுக்கு தானே தெரியும் அப்படின்றது தான் நம்ம ஹீரோயின் மைண்டில் தோணி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு காட்டின காட்டோட ரியாக்ஷன் நம்ம ஹீரோயின் பண்ண விதம் வேறு லெவல். வெளியே வந்து அவர் பேசினார்ல பூ இதுன்னு, இந்த பூ தான் ஒரு கேடு அப்படின்னு சொல்லிட்டு பிச்சு எறிகிறாங்க. என்னடா இது, நம்ம ஒரு பிளான் போட்டால் இப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்ம அன்னபூர்ணி பார்க்குறாங்க. விஜய் பேசின பேச்சோட ரியாக்ஷன் தான் நம்ம ஹீரோயின் வந்து இங்கே பூவுக்கு பண்ணது. ஸோ இதை வெண்பா பாப்பாவும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த ராஜேஸ்வரி என்ன ஃபஸ்ட் நைட்லாம் நடந்துடும், இதாக இருக்கும், பல்லாங்குழியெல்லாம் நினச்சிட்டு இருந்தியா அது இதுன்னு சொல்லி பேசுகிறாங்க. நடக்காது அப்படின்ற லெவலில் அவங்க ஒரு வகையில் வெறுப்பேற்றிட்டு வேற போயிருக்காங்க. என்னடா நம்ம நிலமை அப்படின்ற நிலையில தான் நம்ம ஹீரோயின் இருக்குது. இருந்தாலும் விடாமுயற்சி நம்ம விஸ்வரூப வெற்றின்ற மாதிரி தான் அன்னபூர்ணி இறங்கியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ அவங்க ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு டைமும் தெரியாமல் தான் நம்ம ஹீரோயின் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. ஸோ இந்த டைம் காஃபி எடுத்துகிட்டு போகிறப்ப நமக்கு கொடுத்து இது பண்ணுறான்ற மாதிரி தான் காலில் இருந்தாங்க. சாச்சா உங்களுக்கு கொடுக்கல, நான் வெண்பா குட்டிக்கு தான் கொண்டு வந்தேன் அப்படின்றாங்க. அதுலேயே விஜய் கொஞ்சம் லைட்டாக பல்பு வாங்கின மாதிரி தான் இருக்குது. ஓ இவன் நம்மளை கண்டுக்கலையாட்டிருக்குது அப்படின்னா ஆக்சுவலாக நீங்கள் அப்படி தான் ஹீரோயின் பண்ணும், இதுதான் கரெக்டு, இதுதான் வச்சு ரூட்டை வச்சு தான் விஜயை பிடிக்க முடியும். இந்த நிலையில் திடீர்னு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து வேறு ட்விஸ்ட்டு. ஸோ அந்த காஃபியில் லிப்ஸ்டிக் இருக்குது, அது வந்து யாருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் தான் அப்படின்னோடனே சும்மா இருந்த மனுஷனுக்கு காண்டை, அதாவது வந்து எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுன மாதிரி பண்ணிட்டாங்க. ஐயோ இது என்னடா புது ட்விஸ்ட்டாக போச்சு அப்படின்ற நிலையில தான் நம்ம ஹீரோயின் பார்க்குறாங்க. விஜய் செம்ம காண்டாக மறைக்கிறாரு. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நம்ம ஹீரோயின் கதி இதுவோ தெரியல. பட் அன்னபூர்ணி விடாமுயற்சியை பாராட்டலாங்க. ஆனால் மாட்டிட்டு முழிக்கிறது என்னமோ நம்ம ஹீரோயின் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.